நம்ம கௌதம் இவ்வளோ பெரிய முட்டாளா இருப்பாரா அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாங்க. ஆனா கடைசியில என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியா இருந்துட்டு புத்திசாலித்தனமா அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சாங்க. அதாவது நம்ம ரேவதி இருந்துட்டு இந்த மாதிரி SSK கிட்ட வந்து என்கிட்ட வந்து ஓடி வந்து கேட்கிறான், இந்த மாதிரி நம்ம மகன் யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. அதுவும் இல்லாம 6 மாசம் கெடு விதிச்சிருந்த அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3 மாசம் தான் கெடு விதிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன் அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த விஷயத்த பத்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகன் கிட்ட பேசு, நம்ம மகன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னை கூட்டிட்டு போ, அவன் யாரு என்ன ஏது அப்படின்றது எனக்கு தெரியணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அத்தை அவ்வளவுதானே நம்ம வந்து அப்படின்னா எஸ்எஸ்கேவுக்கு அவங்க மகன் யாரு அப்படின்ற விஷயத்த நம்ம காட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது இதை கேட்ட உடனே ரேவதிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. ஆனா நம்ம கௌதம் அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளானை போட போறாங்க. அந்த ஒரு பிளானை கேட்டா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா அதாவது நம்ம ரேவதி இருந்துட்டு பயங்கர ஷாக் ஆகுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன பிளான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவுக்கும் ரேவதிக்கும் பிறந்த மகன் அப்படின்ற மாதிரி சொல்ல போறது கிடையாது. ஆனா வேற ஒரு போட்டோவை காட்டி இந்த எஸ்எஸ்கேவை மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே இந்த SSK தன்னோட மகன் யாரு யாரு அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம நம்ம ரேவதி கிட்ட சண்டை போட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினாலதான் இப்போ பாசம் அப்படின்ற வலைய விரிச்சு அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் மீன் சிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கேவை இந்த அஞ்சலி, அதுக்கப்புறம் கார்த்திக், தாக்ஷாயினி இவங்க எல்லாருக்குமே இருக்கும்போது இந்த SSK கிட்ட போய் இந்த போட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சாங்க. அதாவது அந்த போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறமா உண்மையிலேயே இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வர ஆரம்பிச்சிருது. அதாவது இன்னும் 6 மாசத்துல சாக போறேன், 3 மாசத்துல சாக போறேன், என்னோட பிரெயின்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்டி இருக்கு, அதாவது ரத்த அடைப்பு இருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தேன். இந்த எஸ்எஸ்கேவுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சியை கொடுப்பாங்க, அதுவும் இல்லாம இப்படி ஹார்ட் அட்டாக்ல தொட்டுன்னு போவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி நம்ம இலக்கியா யாரோட போட்டோவை தான் காட்டினாங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா, அதாவது வேற யாரும் கிடையாது, இங்க மிகப்பெரிய ஒரு ஆளோட போட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டரோட போட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்பவே அதிர்ச்சியா இருக்க போகுது. ஒரு பக்கம் இந்த SSK வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக நெஞ்ச வந்து புடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க, இலக்கியா அப்படி என்ன போட்டோவை காட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மிகப்பெரிய அதிர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன SSK இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா உங்க புள்ள கூட நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது கௌதமன் தெரிஞ்சிருந்தா ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறதுக்கு பிளான் பண்ணிருப்பாங்க. அதுவும் இல்லாம நம்ம இலக்கியா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மாத்தி வந்து சொல்லணும்னு நினைச்சாங்க அப்படின்னா, இந்த SSK உண்மையிலே திருந்துட்டாரா இல்லையா அப்படின்ற விஷயங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான் இதை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருந்தாங்க. கடைசியில இந்த எஸ்எஸ்கேவோட உண்மையான சுயரூபத்தையும் கண்டுபிடிக்க போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.